Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome to Soyo marriage channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒரு 200 மில்லி ஆயில் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, 4 பட்டை, கல்பாசி 1, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மல்லித்தழையும் புதினா இலையும் அரைச்சிருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி விடுங்க. நல்லா இது அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கி விடுங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதே போட்டுடலாம்.
இப்போது ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாங்க. 3 பச்சை மிளகா போட்டு நல்லா கலரி விடுங்க. தயிர் ஊற்றுறதுனால தக்காளி ஒரு 3 தக்காளி தான் போட்டிருக்கேன். தயிர் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூனு, 2 டேபிள் ஸ்பூனுங்க. இது கூட பட்டை, லவங்கம், ஏலக்காய் அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தயிர் வந்து ஒரு 1/4 கப்பு தயிர், கெட்டியான தயிர். மல்லித்தழை ஒரு கை, புதினா ஒரு கை போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா வந்து கலரி விட்டு இப்போ சிக்கன் போட்டுடலாம். நான் 1 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். சிக்கன் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். நல்லா சிக்கனுக்கு மசாலா பிடிக்கிட்டோம். சிக்கன் வந்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன், அதே போட்டிருக்கிறேன். இது நல்லா மசாலா வந்து வணங்கட்டும்.
இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இந்த டம்ளரில் தான் 4 டம்ளர் சீரக சம்பா அரிசி அளந்துருக்கிறேன். இந்த 4 டம்ளர் வந்து 1 கிலோ கணக்காகுது. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவு. நல்லா இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சுங்க. அரிசி போட்டுடலாம். நான் அரிசி வந்து தாளிச்சு விடும் போது அரிசி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது போட்டுடலாங்க. இப்போ கொஞ்சம் புதினாவும் மல்லித்தழையும் போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கொதி வரும்போது மூடி வச்சிடலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஹை இதில் கேஸ் எரியட்டும், அப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் மூடி வச்சிடலாங்க.
சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லித்தழையும் புதினாலையும் போட்டுக்கலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சுவையும் ஆரோக்கிய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.